ஒன்றாரியோ மாகாண நாமினி திட்டம் மூலம் விரைவாக PR பெறுவது எப்படி? கனடாவில் உள்ள ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கான விரிவான வழிகாட்டி. கனடாவில் PR வாங்குவது உங்கள் கனவா? ஒன்றாரியோ மாகாண நாமினி திட்டம், அதாவது OINP, உங்கள் கனவை நனவாக்க ஒரு சிறந்த வழி. ஆனால் அதை எப்படி வேகமாக செய்வது? இதோ ஒரு முக்கியமான ரகசியம். முதலாவதாக, உங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி சுயவிவரத்தில் அதிக CRS score பெறுவதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் IELTS மதிப்பெண்களை உயர்த்துவது பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இரண்டாவதாக, ஒன்றாரியோவின் தேவைப்படும் தொழில்கள் பட்டியலை எப்போதும் கண்காணியுங்கள். டெக், ஹெல்த்கேர் போன்ற துறைகளில் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் உங்களுக்கு அழைப்பு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். இது உங்கள் PR பாதையை கணிசமாக விரைவுபடுத்தும். முழுமையான தகவல்களுக்கும் மேலும் பல டிப்ஸுகளுக்கும் எங்கள் பதிவை பாருங்கள். உங்கள் கனடா பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.